ஏன் ரெண்டு வருஷத்தை அவர் அப்படியே டோட்டலாக சினிமாவிலேருந்து ஒதுக்கி வைக்கிறாரு அரசியலுக்காகங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய வியப்பாக இருக்குது. பட் இந்த தேர்தலுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அரசியல் படம் அவர் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியா கூட்டணியே துண்டு துண்டாக உடஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கு ஒவ்வொரு மாநிலமாக. ஸோ அப்படி இருக்கும்போது வர நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிக்கிறதுங்கிறது பெரிய குதிரை கொம்பாக இருக்கும் போல இருக்கு. மீண்டும் மோடி தான் வருவார். vijay வந்து டேரிங்காக மோடி எதிர்ப்பாரான்னு தெரியல. அவர் அரசியலுக்கு வர்றதே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் கொடுத்த குடைச்சல் தான்.
அந்த ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளமே ஓட்டு பட்டாளமா மாறுமா அப்படின்னா அந்த அந்த இடத்துல ஒரு கேள்வி வேற வருது இல்லைங்க.
இன்னைக்கு இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு அரசியல் அறிவுலாம் இல்லை. பெரியாரை திட்டுறான், அம்பேத்கரை திட்டுறான், காமராஜரை திட்டுறான், யாரை கேட்டாலும் திட்டுறான். vijay தான் நேரடியாக இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவருங்கிற மாதிரி பார்க்குறான். அப்போ இவங்களுக்கு என்ன ஒரே நோக்கம், விசில் அடிச்சா குஞ்சுகளா இருக்கான். வீட்டுக்கு ஒரு vijay ரசிகர் இருக்கான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ அவ்வளோ பெரிய கூட்டம் ஓட்டு உரிமையோட உள்ள வரும்போது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸாக இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பணம் விளையாடும். உதயசூரியன் ரெட்டை இலைங்கிற ரெண்டு சின்னம் வந்து அழுத்தமாக மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. அதை தாண்டி ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு ரெண்டு கட்சிகளுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இதை தாண்டிட்டு vijay என்ன கொடுக்க போறாரு?
இல்லை இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் வேற ஏதாவது கணக்கு போடுறாங்களா vijay யை சமாளிக்கிறதுக்கு?
சூர்யா மாதிரி யாரையாவது மெதுவாக உள்ள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவருக்கும் ஒரு அரசியல் ஆசை இருக்கு. எதிர்கால அரசியல்ல மோத போறது vijay மோத போறது மு க ஸ்டாலினோட கிடையாது, உதயநிதியோட. vijay படம் தொடர்பாக ஒன்று வந்துச்சுன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அஜித் தொடர்பாக ஒன்று வரும். இதை நீண்ட கால போட்டியாகவே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுவும் ட்ரெண்டிங்கில் வரும், இதுவும் ட்ரெண்டிங்கில் வரும், ரெண்டு பேரும் மோதிட்டு நிற்பாங்க. அப்போ vijay முழுமையாக அரசியலுக்கு வர்றாருன்னா அஜித் மனசுல ஒரு சின்ன விதை விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இந்த அரசியல் தரப்பு அரசியல் கட்சிகள் தரப்புல இருந்து யாராவது ஒருத்தர் மூலியமா ஒரு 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 மெசஞ்சர் மூலியமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் சார்.
இல்லை, அதுதான் ரங்கராஜ் பாண்டே பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்ட்டு அவரை மெல்ல கரைக்கிற வேலை ஒன்று நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று ரங்கராஜ் பாண்டே யாருக்காக பேச போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு மூவ் ஒன்று நடக்குது டெல்லியிலேருந்து.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் திரு anthanan அவர்கள். அவரிடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய அரசியல் பயணம், இப்போ அந்த அரசியல் பயணத்துல இவர் இந்த சைடு எடுக்கிற செயல்பாடுகள் சினிமாக்குள்ள அவருடைய செயல்பாடுகளுக்குள்ள செயல்பாடுகளுக்குள்ள எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்திட்டு வருதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, சினிமாவை அவர் டோட்டலாக ஒதுக்கி வச்சுட்டு தான் அரசியலுக்கு வர்றாரு.
இப்போ ஒரு பக்கம் சினிமாவில் நடிச்சுட்டு அரசியலுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். அது ஏன் அவர் பண்ணலைன்னு நமக்கு தெரியல. அவ்வளோ பெரிய வே வேலையை அரசியலில் இவர் எதுவும் வச்சிருக்காரான்னு தெரியல. ஏன்னா அடுத்தடுத்து தளபதிகள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, நீங்கள் அவங்க ஒரு மீட்டிங் போடுங்கன்னா போட போகிறாங்க. அல்லது இந்த பேச்சாளர்கள், அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதில் சிறந்த பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் மாவட்டம் தோறும் ஊர்கள் தோறும் போய் பேசுங்கன்னு அனுப்பலாம். அதுக்கு விஜயே போய் எல்லா இடத்துலையும் நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஏன் ரெண்டு வருஷத்தை அவர் அப்படியே டோட்டலாக சினிமாவிலேருந்து ஒதுக்கி வைக்கிறாரு அரசியலுக்காகங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய வியப்பாக இருக்குது. பட் இந்த தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அரசியல் படம் அவர் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அவருடைய அரசியலுக்கு பெரிய அளவு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும்.
ஓகே ஓகே அதாவது நாடாளுமன்ற தேர்தல் சொல்றீங்களா? இல்லை, சாரி சாரி சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ஓகே, இப்போ அது வந்து அவருடைய இப்போ இப்போ கட்சி பதிவு பண்றது இந்த ப்ராசஸ்லாம் போணுச்சுன்னா அப்போ அந்த கொள்கைகளை மையப்படுத்தின படமாக அது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எடு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்போ நான் அது செய்வேன் இது செய்வேன்னு சும்மா சொல்கிறது என்ன, எம்ஜிஆர் காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல. எம்ஜிஆர் என்னென்னவோ சொன்னார்ல படத்தில். ஸோ அந்த மாதிரி இவரும் சொல்லுவார்ல. அல்லது கூட இருக்கிறவங்கள உங்களை மாதிரி ஒரு தலைவர் உண்டா, நீங்கள் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்லாம் ஏதாவது டைலாக்குகளை பேச விடுறது தானே. ஸோ ஒரு ஒரு தூண்டுதல் தானே, பார்க்குற மக்கள்கிட்ட ஒரு தூண்டுதலை உருவாக்குறது தானே. ஸோ அதெல்லாம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
ஏன்னா அரசியலுக்குள்ள வரும்போது அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாரு, இவருடைய கடந்த கால படங்கள்லாம் எப்படி இருந்திருக்கு, படங்களை மையப்படுத்தி எந்தெந்த அரசியல் கட்சிகளோட பிரச்சனை பிரச்சனை மோதல் உருவாகியிருக்கு, இல்லை ஆதரிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது கூடலாம் கனெக்ட் பண்ணி கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணிலாம் இருக்கிறாங்க. நீங்கள் கூட ஏதோ ஒரு ஒரு வீடியோவில் பேசும்போது ராகுல் கூட ஃப்ரெண்டு லைக் அதை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு, அப்போ அந்த கோணத்துல இருந்து அந்த பாயிண்ட்ல இருந்து பார்த்தா அவருடைய அந்த நகர்வுகள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
எனக்கு என்னமோ இந்த இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவருடைய எண்ணம் அப்படி இருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணியே துண்டு துண்டாக உடஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்கு ஒவ்வொரு மாநிலமாக. ஸோ அப்படி இருக்கும்போது வர நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிக்கிறதுங்கிறது பெரிய குதிரை கொம்பாக இருக்கும் போல இருக்குது. மீண்டும் மோடி தான் வருவார். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijay வந்து டேரிங்காக மோடியை எதிர்ப்பாரான்னு தெரியல. அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா மோடியை எதிர்த்துட்டு அவர் நேரடியாக ராகுலுக்கு ஆதரவு தெரிவிப்பாரான்னா அதற்கு பெரிய வாய்ப்பு இல்லை. ஓரளவுக்கு ஒரு டஃப் கொடுக்குறாரு, காங்கிரஸ் வந்து ஒரு டஃப் கொடுக்குது. நிச்சயமாக அந்த போட்டி வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற சதவீதத்தில் இருக்குன்னா ஒரு ட்ரை பண்ணி பார்ப்பார். பட் ஒரே அடியாக வந்து மோடி தாங்கிற அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு தெரியல. பட்டு அவர் அரசியலுக்கு வர்றதே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் கொடுத்த குடைச்சல் தான். அதனால் வந்து நிச்சயமாக அவங்களை எதிர்த்து ரொம்ப வலுவான கருத்துக்களை முன்வைப்பார்.
இது கிட்டத்தட்ட அரசியல் கட்சிகள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட கொடை ஒரு பிரச்சனை காரணமா இப்படி வர்றதுன்றது கிட்டத்தட்ட விஜயகாந்த் பாணி அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
விஜயகாந்த் கூட அவ்வளோ குடைச்சல் அவங்க கொடுக்கவே இல்லையே.
இல்லை, அவருக்கு ஒரு காரணம் இது மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதுக்காக சொல்றேன்.
இல்லை, காரணம் உள்ளுக்குள்ளே இருக்கலாம். எல்லாத்தையும் தாண்டி கலைஞருக்கு பெரிய ரசிகராக இருந்தார். கலைஞரா கலைஞரால் அந்த மண்டபம்லாம் இடிக்கப்பட்டால் கூட கலைஞர் மீது அவருக்கு ஒரு பாசம் இருந்துச்சு, அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த பக்கம் vijay வந்து ரெண்டு கட்சிகளையுமே மாறி மாறி அவருடைய படங்கள் வரும்பொழுது அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது அது ஒரு படத்துக்கு ரெண்டு படத்துக்கு இல்லை, ஒவ்வொரு முறையும் நடந்திருக்கு. ஸோ அப்போ அந்த காயம் வந்து அவருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அந்த பதவியை வச்சு தானே இவ்வளோ பாடுபடுத்துனீங்க, அந்த பதவிக்கே நான் வர்றேனே அப்படிங்கிறது தான் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம். ஸோ அதனால் நிச்சயமாக அவருடைய எதிரணியில் இந்த ரெண்டு கட்சிகளும் இருக்கும்.
ஓகே, இல்லை vijay அப்படி வர்றதை ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்களா, மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படிங்க சார் அது?
vijay எதிர்பார்த்து வர்றாரு, அவ்வளோதான். மக்கள்லாம் vijay வந்து வாங்க வாங்க என்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அவருக்கு ஒரு ஆசை இருக்கு, அவரை சுற்றி இருக்கிற ரசிகர்கள் வந்து நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவர் ஒரு நம்பிக்கையோடு வராரு. அதை வந்தால் தானே தெரியும் இந்த அரசியல் என்னங்கிறது. வரத்துக்கு முன்னாடி வெளியில் நின்றுக்கிட்டு ஆயிரம் கனவுகள் காணலாம். வந்த பிறகு தானே இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஆபத்தான ஒரு பகுதி, இதில் நம்ம எப்படி ட்ராவல் பண்ண முடியுங்கெல்லாம்.
ஏன்னா அந்த ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாளமே ஓட்டு பட்டாளமாக மாறுமா அப்படின்னா அந்த அந்த இடத்துல ஒரு கேள்வி வேற வருது இல்லைங்களா?
இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு அரசியல் அறிவுலாம் இல்லை. அவன் வந்து ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பார்க்குறதெல்லாம் இல்லை. பெரியாரை திட்டுறான், அம்பேத்கரை திட்டுறான், காமராஜரை திட்டுறான், யாரை கேட்டாலும் திட்டுறான். இப்போ இவனுக்கு வந்து இவங்க தலைவர்கள் இவங்க நமக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு நம்ம இவ்வளோ தூரம் இந்த இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து ஒரு பெட்டரான மாநிலமாக இருக்குன்னா அதுக்கு இவங்கெல்லாம் ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற அறிவெல்லாம் இவனுக்கு கிடையவே கிடையாது. யாரை பார்த்தாலும் திட்டுறான். அப்போ இவங்களுக்கு என்ன ஒரே நோக்கம், விசில் அடிச்சா குஞ்சுகளாக இருக்கான். தரையை பார்த்தா ஒரு vijay தான் இவங்களுக்கு எல்லாமே. vijay தான் நேரடியாக இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவருங்கிற மாதிரி பார்க்குறான். ரஜினியும் சேர்த்துக்கிறேன் நான். ரஜினி ரசிகர்கள் அப்படி தான் இருக்காங்க, vijay ரசிகர்கள் அப்படி தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர்களை வந்து ரொம்ப ஈஸியாக தேர்தல் களத்துக்குள்ளே கொண்டாந்து ஓட்டு போட வச்சிடலாம்.
இப்போ அந்த கால்குலேஷன்லாம் வச்சு தான் இந்த மாணவர்களுக்கு ஊக்க ஊக்கத்தொகைகள் கொடுக்கறது, பரிசு பொருட்கள் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அது அது மட்டுமே கிடையாது. பொதுவாக இப்போ பதினெட்டு வயசு ஆனால் ஒரு பையன்கிட்ட நீங்கள் வந்து அரசியல் பற்றி பேசுங்களேன், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அவனுக்கு. vijay வராரா ஓட்டு போடு, அவ்வளோதான். அந்த லெவலில் தான் அவன் இருக்கான். அதுதான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. அதை நம்பி தான் இவங்க உள்ளே வராங்க. இன்னொன்று, வீட்டுக்கு ஒரு vijay ரசிகர் இருக்கான். அது நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ அவ்வளோ பெரிய கூட்டம் ஓட்டு உரிமையோடு உள்ளே வரும்போது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸாக இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதை தாண்டி பணம் விளையாடும். உதயசூரியன் ரெட்டை இலைங்கிற ரெண்டு சின்னம் வந்து அழுத்தமாக மக்கள் மனசில் பதிஞ்சிருச்சு. அதை தாண்டி ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு ரெண்டு கட்சிகளுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இதை தாண்டிட்டு vijay என்ன கொடுக்க போகிறாரு? கிடையாது, நிச்சயமாக முடியாது. ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு அவருக்கு பெரிய சக்தியும் கிடையாது. இன்னொன்று வந்து ஒரு புதுசாக ஒருத்தர் அரசியலுக்கு வரும்பொழுது ஒரு கல்வி தந்தைகள் அல்லது தொழிலதிபர்கள் கொஞ்சம் பேக்கிங்காக இருப்பாங்க. அது ஒரே அடியாக கொண்டு வந்து கோடிகளை கொட்டி இப்படி ஸ்ப்ரெட் பண்ண முடியுமா பணத்தைன்னா அதற்கும் வாய்ப்பு கிடையாது. அப்போது உங்களுடைய இண்டிவிஜுவல் செல்வாக்கை வச்சு நீங்கள் வீட்டுக்கு ஒரு ஓட்டை வாங்க முடியும், அவ்வளோதான் அதிகபட்சம். அது எத்தனை சதவீதம்ங்கிறத நம்ம போக போக தான்.
vijay அவர்களுக்கு அந்த அவருடைய அந்த முதற்கட்ட செயல்பாடுகளை செய்யறதுக்கான போதிய பலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஐ மீன் எக்கனாமிக்கலாக கேட்குறேன்.
எக்கனாமிக்கலாக அவர் சேர்த்து வச்ச காசு இருக்கு. நான் சொல்கிறேன், இந்த கல்வி தந்தைகள் தொழிலதிபர்கள்லாம் கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்க ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ரஜினி வரும்போது எப்படி ஏசி சண்முகம் வந்து நான் பேக்கிங்காக நிற்கிறேன்னு வந்தார்ல, ரஜினியை செலவு பண்ண விடாமல் நான் பார்த்துக்கிறேன்னு வந்தார்ல, இப்போ அவருக்கு ஒரு கணக்கு இருந்தது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்கும். இவர் ஜெயிச்சு வந்துட்டா நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ அப்படி வருவாங்க. அவங்க கொடுக்குற பணம். அப்புறம் இது தாண்டி அவருக்கு வேறு ஏதாவது தொடர்புகள் இருக்கலாம். இப்போ ஹெச் ராஜா நீண்ட காலமாக என்ன சொல்கிறாரு, vijay வந்து ஒரு கிறிஸ்தவர், உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவ அமைப்புகள்லாம் அவரை தூண்டி விடுதுங்கிற அளவுக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போது எங்கிருந்தாவது கிறிஸ்டியானிட்டிகள் இந்த அமைப்புகள்கிட்டேருந்து பணம் வருதுன்னு வைங்க, நீங்கள் தடுக்க முடியுமா? ஒருத்தரை நம்ம தூக்கி விடுவோம்னு வருதுன்னு வைங்க, ஏதோ ஒரு வகையில் வருது, என்ன பண்ண முடியும்? செலவுக்கு சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் நடக்கும், நடக்க
இல்லை, ஆனால் அதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா இல்லை இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க?
இருக்கலாம்னு சொல்கிறேன், இருக்குன்னு நான் சொல்லலை, இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ இப்போ ஒரு பக்கம் vijay அவர்கள் இப்போ ஒரு சினிமாக்குள்ள லைம் லைட்ல இருக்கிற ஒருத்தர், அவர் அரசியலுக்கு வரார். இப்போ அரசியல் அப்படின்னு வந்துட்டு போது அங்கே வந்து vijay அவர்களை சமாளிப்பதற்கு ஏதாவது ஒரு போட்டி தேவை அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் வேற ஏதாவது கணக்கு போடுறாங்களா vijay ஐ சமாளிக்கிறது?
இல்லை இப்போ யாராவது சினிமா துறையிலேருந்து யாராவது உள்ளே கொண்டு வர்றதுக்கு பயங்கரமாக முயற்சி பண்ணுவாங்க, அது வந்து நடக்கும். ஏன்னா இப்போ திமுகலேருந்து வைகோ வெளியில் போன பிறகு நிறைய மாவட்ட செயலாளர்கள் அப்படியே அவரோட போயிட்டாங்க. திமுகவே அவர் தாங்கிற அளவுக்கு போச்சு. திமுகவிலேருந்து கலைஞரை நீக்காத குறை தான் அவ்வளோ பேசிகிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அன்னைக்கு வந்து டி ராஜேந்தர் ஒரு இடத்துல இருந்தார், அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு நான் டிஆர்கிட்ட இருந்தேன், கூடவே இருந்தேன். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பேர் திமுகவிலேருந்து டிஆரை பார்க்க வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு பக்கம் வைகோவே வருவார், நீங்கள் என் கட்சிக்கு வந்துருங்கன்னு கூப்பிட. இன்னொரு பக்கம் வந்து திமுகவில் இருக்கிற மிக முக்கியமான பிரமுகர்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க, நீங்கள் இங்கே வந்துருங்க, எங்கள்கிட்ட வந்துருங்க அப்படின்ட்டு. அப்போது வைகோவுக்கு இணையாக பேசக்கூடிய, வைகோவுக்கு இணையாக கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒருத்தர் நமக்கு தேவைன்னு நினச்சி வர்றாங்கல்ல, இது வந்து நடக்கும். இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சாருன்னா சூர்யா மாதிரி யாரையாவது மெதுவாக உள்ளே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவருக்கும் ஒரு அரசியல் ஆசை இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி எதிர்கால அரசியலில் மோத போகிறது vijay மோத போகிறது மு க ஸ்டாலினோட கிடையாது, உதயநிதியோட. அது ஒன்று இருக்குது. அப்போ அவருடைய உதயநிதி இத்தனை வருஷம் சினிமாவில் ட்ராவல் பண்ணியிருக்காரு, அவருக்குன்னு ஒரு கூட்டம் இங்கே இருக்குது. அதில் யாரெல்லாம் வந்து கூட வரப்போகிறாங்க, அதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி சுவாரஸ்யமான களமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, ஏன்னா இன்னொரு பக்கம் நான் இந்த கேள்வி கேட்டதுக்குள்ளே இருக்கிற எதிர்பார்ப்பு என்னன்னா, இல்லை ஒரு சந்தேகம் என்னன்னா, அஜித்தை உள்ளே கொண்டு வரதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, அதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு வராங்களா அப்படின்னு.
அது இல்லை, அதற்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. நம்ம வலைப்பேச்சிலே அதை பேசணும்.
அதான் உங்களுடைய தகவல்களையும் பார்த்துருந்தேன். ஸோ அதை அதை பற்றி கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அஜித் அவருடைய மென்டாலிட்டிக்கு அவர் வரவே மாட்டார், அரசியலுக்கு வரமாட்டார். அவரை நீங்கள் எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாலும் அவர் வரமாட்டார். அதுதான் என்னுடைய கால்குலேஷன். அதை தாண்டி vijayயோட இடத்த நம்ம பிடிக்கணும். vijay வந்து நூறு கோடி சம்பளம் வாங்கினா எனக்கு வந்து தொண்ணூறு கோடியாக கொடுங்கன்னு கேட்குற இடத்துல அவர் இருக்கார்.
அவரு அவருக்காக கேட்கல, அவர் வாங்குறாருல்ல எனக்கு கொடு அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்கார். அப்போ அவருடைய ஒவ்வொரு நகரவையும் அவர் பார்த்துட்டே இருக்கார். நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், vijay சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி, vijay படம் தொடர்பாக ஒன்று வந்துச்சுன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் அஜித் தொடர்பாக ஒன்று வரும். இதை நீண்ட கால போட்டியாகவே இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, அது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் கேப் விட்டு நீங்கள் வேற படத்தை மறுநாள் கொடுங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. என்னன்னா நான் விட மாட்டேன், என் போட்டியாளர் அவர் அப்படின்ட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு படத்தை இறக்குவாங்க, அல்லது அஜித் பற்றிய ஒரு செய்தியை இறக்குவாங்க. அப்போ அதுவும் ட்ரெண்டிங்கில் வரும், இதுவும் ட்ரெண்டிங்கில் வரும், ரெண்டு பேரும் மோதி நிற்பாங்க. இது நீண்ட காலமாக இருக்குது. இது அஜித் படம் சம்மந்தமாக ஒன்று வருதுன்னு வைங்க, உடனே vijay படத்தை இறக்கி விடுவாங்க. இது வந்து நடந்துகிட்டே இருக்குது இந்த போட்டி. அப்போ vijay முழுமையாக அரசியலுக்கு வர்றாருன்னா அஜித் மனசில் ஒரு சின்ன விதை விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மரமாயிராதான்னு கொஞ்சம் பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நடக்கும். பட் எல்லாத்தையும் தாண்டி அவருக்குன்னு ஒரு மென்டாலிட்டி இருக்குது. அவருக்கு கூட்டத்தை கண்டா முதல்ல பிடிக்காது. கூட்டமாக வர்றது, கத்துறது, வாழ்கன்னு கோஷம் போடுறது, இது எதையுமே அஜித் ரசிக்க மாட்டார். ஸோ அவர் வந்து இதையெல்லாம் தாங்கிட்டு பொறுத்துக்கிட்டு வருவாரான்னு தெரியல.
ஏன்னா இந்த அரசியல் தரப்பு, அரசியல் கட்சிகள் தரப்புல இருந்து யாராவது ஒருத்தர் மூலியமா ஒரு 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 மெசஞ்சர் மூலியமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தாங்க சார்.
இல்லை, அதுதான் ரங்கராஜ் பாண்டே பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்ட்டு அவரை மெல்ல கரைக்கிற வேலை ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று ரங்கராஜ் பாண்டே யாருக்காக பேச போகிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போது ஒரு மூவ் ஒன்று நடக்குது டெல்லியிலேருந்து. நீங்கள் இங்கே வந்து அவருக்கு அவங்க நினச்ச அளவுக்கு நடிகர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, பிஜேபிக்கு சப்போர்ட்டிவாக இங்கே நடிகர்கள் யாரும் பெருசாக வரலை. ரஜினி வர்றதா இருந்தார், அவர் கடைசி நேரத்தில் ஆளை விடுங்கன்னு கிளம்பிட்டார்.
ஸோ இப்போ இதில் எப்படி பார்க்கும்போது இப்போ திடீர்னு எஸ்ஏசி அவர்கள் வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்கிறார். அது வந்து லியோவை மையப்படுத்தி தான் சொல்கிறாரா அப்படின்னு. படத்தை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு சொன்னேன், கேட்டுகிட்டே இருந்தவர் செகண்ட் ஹாஃபில் வந்து பத் நல்லா இல்லை அப்படின்றத சொல்ல வர கட் பண்ணிட்டாரு. ஆக்சுவலாக ஒரு இயக்குனருடைய மன மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்ல வந்த அந்த கருத்து எந்த படத்தை பற்றி சொன்னார், லியோவா அது அப்படின்ற அந்த பேச்சுக்கு போயிட்டார்.
இல்லை, தெளிவாக சொல்லிட்டாரு, கிறிஸ்தவத்தில் வந்து நரபலி கிடையாதுங்கிறது தான் அவர் சொல்ல வர்றார்.
அதான்
ஒரு மத நம்பிக்கை அது கிடையாது, அதை தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் கேட்கல, அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு கூப்பிட்றேன் சார்னாரு, இது வரைக்கும் கூப்பிடல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் மனசில் எவ்வளோ வேதனை இருந்தால் அதை சொல்லுவார். அவர் ஒரு பெரிய டைரக்டருங்க, பெரிய டைரக்டரு, vijayயோட அப்பா, vijayயை உருவாக்குனவர். ஏதோ ஒரு உப்புமா டைரக்டர்னா கூட பொறுத்துட்டு போயிடலாம். அவர் அப்படி படங்களை பார்த்து பார்த்து பையனை நடிக்க வச்சு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தவர். அவர்கிட்ட நீங்கள் நான் அதை கூப்பிட்றேன் சாருன்ட்டு கூப்பிடலன்னா அது எவ்வளோ பெரிய அவமானமாக அவர் நினைப்பார். அதை வந்து பொது மேடையில் அவர் வந்து நல்ல வேளை வெக்கத்தை விட்டு அவர் சொன்னார். இந்த மாதிரி மனிதர்களை எக்ஸ்போஸ் பண்ணணும். இப்போ லோகேஷ் கனகராஜ் மாதிரி டைரக்டர்களை இந்த இளைஞர் கூட்டம் வந்து பெருசாக நம்புது, அவர் அப்படி இப்படி பணிவானவர் அப்படின்லாம் பேசுகிறாங்க. நாங்களே பேசியிருக்கோம், அவர் வந்து ஆட்டிடியூடே இல்லாத ஒரு டைரக்டர், அவர் இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்த பிறகு அவர் மண்டையில் அந்த மமதை ஏறலன்னா நம்ம பேசியிருக்கோம். ஆனால் எஸ்சிஎஸ்சி பேசுனது நேற்று கேட்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. இவர் மேலே நம்ம இப்படி ஒரு நம்பிக்கை வச்சுருந்தோமே, இப்படிப்பட்ட நபராக இவர். நிச்சயமாக சார் நீங்கள் சொல்லிட்டீங்க சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, உங்கள் அனுபவத்தில் நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, ஆனால் நான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வச்சுருக்கேன், அது ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்கள் ஆர்கியூ பண்ணணும். இல்லையா சார் படமே முடிஞ்சு போச்சு சார், காப்பி எடுத்துட்டோம், அஞ்சு நாளில் ரிலீஸ் ஆகும் போது இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது சார், தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க சார்னு சொல்லணும். இது ரெண்டுமே சொல்லாமல் ஒருத்தரை புறக்கணிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தவறானது.
ஒரு இந்த விஷயம் vijay அவர்களுக்கு தெரியலையோ, இல்லை தெரிஞ்சும் அமைதியா இருந்திருக்கிறாரு?
vijay கொடுக்குற இடம் தாங்க உலகம். நீங்கள் உங்கள் அப்பா மகன் பிரச்சனையை நீங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வராமல் உங்களுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு டைரக்டர் உங்கள் அப்பா அலட்சியமாக நினைக்க மாட்டார்ல. விஜயோட அப்பாவே ஃபோன் பண்ணிட்டாரு, vijay தப்பாக நினைப்பாருன்னு ஃபோன் பண்ணுவார்ல உடனே. அப்போது உங்கள் சண்டையை நீங்கள் படப்பிடிப்பில் பகிர்ந்துருக்கீங்க யார்கிட்டையும், அல்லது லோகேஷ் கனகராஜ்கிட்டே உங்கள் அப்பாவை பற்றி அவர் அப்படி தான் அப்படின்னு ஏதோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் நமக்கு vijay இருந்தால் போதும் அவங்க அப்பா எதுக்குன்னு நினைக்கிறார் அவர். அதனால் அது விஜயும் தவறு தான் இந்த விஷயத்தில்.
இல்லை, ஏன்னா இப்போ vijay அவர்களுடைய இந்த அரசியல் பற்றிலாம் பேசும்போது ஒரு வைக்கிற ஒரு கருத்து, குடும்பத்தையே அவர் சரியா நிர்வகிக்கலப்பா, அதுலேயே நிறைய பிரச்சனைலாம் இருக்கு, அவர் எப்படி நாட்டு மக்களை கவனிச்சுக்குவாருன்னு ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. இப்போ அந்த பேச்சுக்கு எஸ்எஸ்சி அவர்களுடைய இந்த கருத்தும் தீனி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது.
ஏன் குடும்பத்தை நல்லா வச்சுருந்தவங்கெல்லாம் நாட்டு மக்கள் நல்லா வச்சுக்கிட்டு இருந்தாங்களா என்ன? இது இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குது?
இல்லை இல்லை, அதாவது ஆல்ரெடி சொல்லப்பட்ட விமர்சனங்களோட இப்போ இந்த கருத்தும் சேர்ந்துருக்கு.
அதெல்லாம் விமர்சனங்கள்ங்கிறதுக்காக ஒன்று வைக்கலாம்.
ம்.
குடும்பத்துக்கு மக்களுக்கு என்ன சம்மந்தம்? நம்ம குடும்பத்தை எப்பவுமே நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிற எல்லா தலைவர்களும் தான் இங்கே ஆட்சி ஆண்டாங்க. எல்லா குடும்பத்தையுமா நல்லா வச்சுக்கிட்டாங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.